முருக பக்தர்களே, இந்த மார்கழி தேய்பிறை சஷ்டி நாளில் முருகன் உங்களுக்காகவே காத்திருக்கிறார். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரை பாருங்க. வெறும் 10 ரூபாயில் இந்த ஒரே ஒரு விஷயம் செய்தால் உங்கள் வாழ்க்கை முழுக்க மாறும். முருகன் மீது உண்மையான நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து ஓம் சரவணபவ என்று கமெண்ட் பண்ணுங்க. மேலும் முருகன் ஆராதனாய் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த மார்கழி தேய்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானின் அருள் 10 மடங்காக பெருகும். அதுவும் இந்த வருடத்தின் முதல் சஷ்டி தைப்பூசத்திற்கு முன் வரும் கடைசி சஷ்டி என்பதால் இந்த நாளுக்கு அதிசக்தி நிறைந்திருக்கிறது. இந்த நாளில் வெறும் 10 ரூபாய் செலவு செய்து இந்த ஒரு சிறிய பொருளை நம்பிக்கையோடு வாங்கினால் இந்த ஆண்டு முழுவதும் முருகனின் அருள் உங்களோடு பரிபூரணமாயிருக்கும். சஷ்டி நாளன்று முருகன் நிச்சயம் வழிகாட்டுவார். சஷ்டி நாளன்று மாலை நேரம் முதல் இரவு 7 மணிக்கு முன்பு பூஜை அறையில் 6 வெற்றிலை வைத்து 6 பஞ்சகவ்யா விளக்குகள் ஏற்றி வழிபடுங்கள். இந்த விளக்கை ஏற்றினால்